ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை பண்ணிவிட்டு எனக்கு ஒரே நான் வந்து செஃப்பாக உணர்ந்த தருணம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி பாராட்டு மழை தள்ளிட்டாங்க பொழிஞ்சி, என்னாலேயே அதை தாங்க முடியலன்னு பார்த்துக்கோங்களேன். இது எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குருட்டாம்புக்கில் எப்படியோ பண்ணினேன். ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்ன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கும் உனக்குன்னு போட்டி போட்டு எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவ்வளோகான்னு சொல்கிறியம்மா, அது எப்படிம்மா செஞ்சேன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க. அது எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சோயா ஒரு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட நல்லா வெந்நீரில் போட்டு வச்சுக்கிட்டேன்னா அதை எடுத்து அப்புறம் வடிகட்டிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் இந்த சோம்பு இருக்குல்ல, அந்த சோம்பு எடுத்துகிட்டு கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெட்டி வச்சிருக்க பல்லாரி எடுத்து அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா தக்காளி பழம் இருக்குல்ல, அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கணும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா பொடி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அப்புறம் நல்லா வதக்கணும். செஞ்சுட்டு இருக்கும்போது சரியான ஸ்மெல்லு, எனக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், நம்மளாடா பண்ணணும் அப்படின்ட்டு நல்லா ஸ்மெல்லுலாம் நல்லா நல்லா வந்திருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சோயா ஊற்றி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட மூடி வச்சுருக்கேன். அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கீ, அதுக்கப்புறம் வந்து பெப்பர் தூள் மேலே போட்டு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா நம்மளோட டிஷ் வந்து ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டிலேயே என்னைய வந்து எப்படி நீ இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருந்தாங்களா. சரி எப்படியும் நம்மளுக்கு இன்றைக்கி எப்படியோ செஞ்சுட்டோம், குருட்டாம்புக்குள்ள வந்துட்டுன்னு அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அப்புறம் ரசத்துக்கும் அதுக்கும் எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.